ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில் தோல் இருக்க சுளை விழுங்கின்னு கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அந்த குறும்புக்கார பையனோட அடுத்த குறும்பு என்னன்னு பாருங்களேன். அவன் வீட்டை விட்டு வெளில வந்துட்டானா, அப்பன்னு பார்த்து இவன் என்ன பண்ணான், சரி வயிறு பசிக்குது, நம்ம எங்கேயாவது வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தானா. அப்பன்னு பார்த்து ஒரு வயலில் ஒருத்தர் என்ன பண்ணாராம், வைக்கப்போர் எல்லாம் வச்சுருந்தாராம். அதை வந்து சத்த நேரம் தம்பி இதை பார்த்துக்க, நான் வந்து வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த காவை காக்கிறதுக்காக நீங்கள் எனக்கு என்ன தருவீங்கன்னொன்னே, சரி நான் வந்து உனக்கு கையில் கொஞ்சம் பணம் தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதுக்கு உன் பேர் என்ன, நீ எங்கேருந்து வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவன் சொன்னான், என்னோடய பேர் வந்து போர் எரித்து பொறி விழுங்கி அப்படின்னு சொன்னான். என்ன அது பேர் வித்தியாசமாக இருக்குது, என்னமோ நீ வளர்ற, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு அவர் என்ன பண்ணாராம், வந்திருக்காரு. வந்து பார்க்கும்போது அந்த வயலில் அவருடைய வைக்கப்போர் என்ன ஆயிடுச்சு, பற்றிக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்தது தான். என்னடா தம்பி உன்னை பார்த்துக்க சொன்னேன் இப்படி எரியுதே அப்படின்னோடனே, இல்லை நான் பக்கத்து கொல்லையில் இந்த சோளப்பொறி இருக்குல்ல அதை பார்த்தேன், அதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு, உங்கள் வைக்கப்போரை கொளுத்தி அதுலேருந்து பொரித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, நான் தான் முன்னாடியே என்னோடய பேர் என்னன்னு சொன்னேன்ல, போர் எரித்து பொறி விழுங்கின்னு சொன்னேன்ல, நீங்கள் தான் புரியாமல் என்கிட்ட இந்த வயலை பார்த்துக்க சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னானா. ஏன்டா கடவுளே, இது ஏன் தப்பு தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில் துண்டை போட்டுட்டு உக்காந்துட்டாராம். சரின்னு என்ன பண்ணாராம், இந்த இடத்த விட்டு போடா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாராம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணானா, இவன் ஒரு சலவை தொழிலாளிகிட்ட போனானாம். சலவை தொழிலாளி என்ன பண்ணாராம், துணியெல்லாம் துவைச்சி காய வச்சோன்னே, தம்பி இந்த இதை வந்து துணியை பார்த்துக்கிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதுக்கு உன் பேர் என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு அந்த பையன் சொன்னானா, என்னோடய பேர் துணி சுருட்டி அப்படின்னு சொன்னானா. துணி சுருட்டியா, இப்படி ஒரு பேராக இருக்குது, என்ன உங்கள் அப்பா வித்தியாசமாக பேரெலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ கொஞ்ச நேரம் தானே பார்த்துருக்க போகிற, நான் வந்து கொஞ்சம் பணம் தரேன் உனக்கு, சாப்பாடு செலவுக்கு ஆகும் அப்படின்ட்டு போயிட்டாராம். வீடு வரைக்கும் போயிட்டு அவங்க மனைவி கிட்ட துணியெல்லாம் எடுத்து வச்சுருந்ததை வாங்கிட்டு வருவோன்ட்டு போனாராம். வாங்கிட்டு வந்துட்டு திரும்ப வந்து துணி துவைப்போம் அப்படின்ட்டு போய் பார்த்தாக்கா கொடியில் காய வச்சிருந்த துணி எல்லாமே காணோமா. அந்த சலவை தொழிலாளி என்ன பண்ணாராம், ஏண்டா தம்பி இந்த இடத்துல காய வச்சிருந்த துணியெல்லாம் எங்கே போட்ட அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த பையன் வந்து இதோ சுருட்டிட்டு ஓட போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, அவர் கண்ணு முன்னாடியே எல்லா துணியும் விலை உயர்ந்த துணியாக இருந்துச்சாம். அந்த துணியெல்லாம் சுருட்டிட்டு ஓடியோ போயிட்டானா. பின்னாடியே துரத்தி துரத்தி பார்த்தாராம், ஒன்றும் வேலைக்காகவே இல்லை. அட கடவுளே, இப்படி ஒரு ஏமாந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துணி கொடுத்தவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்ல போறனோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தாராம். அதுக்கு அடுத்தது என்னென்னா, இவன் வந்து என்ன பண்ணான், இந்த மாதிரி துணியெல்லாம் சுருட்டி என்ன பண்ண போய் அந்த துணியவே என்ன பண்ணான், வியாபாரமாக்கி காசாக்கிட்டானான். அதுக்கு அடுத்து ஒரு வாழைப்பழ தோட்டத்துக்காரர்கிட்ட போனானாம்.
அந்த வாழைப்பழ தோட்டத்துக்காரு அந்த பையன்கிட்ட உன் பேர் என்னன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பையன் என் பேர் தோல் இருக்க சுளை விழுங்கி அப்படின்னு சொல்லி சொன்னானாம்.
அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, எனக்கு வந்து வீட்டை விட்டு நான் வந்துட்டேன், எனக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது, என்னோடய வயிற்று பொழப்புக்காவது ஆகும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ என்ன செய்கிற, ராத்திரி முழுக்க இந்த வாழைப்பழ தோட்டத்தை நீ காவ காத்துக்கிட்டு இரு, அணில் கிளியெல்லாம் சாப்பிட்டுட்டு போணுச்சுனாக்கா இது வந்து சரியாக வராது, அதனால் சுற்றி சுற்றி வந்தீனாக்கா எதுவும் கடிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு இவன் என்ன பண்ணான், 2 நாள் காவ காத்துட்டே இருந்தான். 3ஆம் நாள் என்ன பண்ணான், இவனுக்கு இவர் சரியாகவே பணம் கொடுக்க மாட்டேன்னாராம். அதனால் பசி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தாறு வந்து மரத்தில் தொங்கிட்டு இருந்துச்சான். அந்த மரத்தில் தொங்குனதோட என்ன பண்ணிட்டான், பழத்தை மட்டும் பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டு எல்லாமே அணில் சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தோலை மட்டும் விட்டு வச்சுருந்தானாம். தோட்டத்துக்காரர் வந்தாராம், என்னது வாழைப்பழத்தாறு மரத்தில் தொங்குது, ஆனால் வாழைப்பழத்தில் பழத்தை காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாராம். இவன் வந்து தெரியாது தெரியாதுன்னு சமாளித்து பார்த்தான். ஆனால் கடைசியில் என்ன பண்ணான், ஒத்துக்கிட்டானான். இந்த வாழைப்பழத்தெல்லாம் நான் தான் சாப்பிட்டேன், எனக்கு பசிச்சது சாப்பிட்டேன், இது என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன இவ்வளோ திமிரா பதில் சொல்கிற, என்னோடய வாழைப்பழ தோட்டத்தை தானே பார்த்துக்க சொன்னேன், நீ வந்து இப்படிலாம் பண்ணிட்டியே அப்படின்னோடனே, நான் தான் அப்போவே சொன்னேன், என் பேர் தோல் இருக்க சுளை விழுங்கி அப்படின்னு சொன்னேன்ல, பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு தோலை விட்டுடுவேன், அதுதான் என் பேர், இதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போயிட்டானா. போய் என்ன பண்ணானா, சரி இதுக்கு மேலே நம்ம வந்து வெளியிலலாம் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது, நம்ம அம்மா அப்பாட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான், அம்மா அப்பாக்கிட்டே போயிட்டானாம். அதுக்கு அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் சொன்னாங்களாம், ஏண்டா நான் உன்னை வந்து மனசு இல்லாமல் திட்டி வீட்டை விட்டு போன்னு சொன்னேன், ஆனால் நீ இன்னும் என்ன பண்ணிட்ட, கோவத்தில் போயிட்ட. இருந்தாலும் உன்னை விட்டுட்டு எங்களால் இருக்க முடியலடா, நீ ஏன்டா இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலையெல்லாம் செய்கிற, இனிமேயாவது திருந்தி இருடா, இந்த மாதிரிலாம் செய்யாதடா, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தராத அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் என்ன பண்ணாங்களாம், அவனுக்கு புத்திமதி சொல்லி அவனை திருத்திட்டாங்களாம். அவனும் என்ன பண்ணான், கொஞ்ச நாள் கழித்து இது மாதிரிலாம் நம்ம அடுத்தவங்களுக்கு தொல்லை தரக்கூடாது அப்படின்னு சொல்லி திருந்திட்டானான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னு பாருங்களேன். நம்ம தப்பு செஞ்சாலும் அதை வந்து என்ன பண்ணணும், திருத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.